கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் திட்டங்கள் வெற்றியடையும். தொழிலில் உங்கள் திறமைகளுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும் என்பதால் உங்களின் தைரியம் மேலும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள், உங்களுக்கு வெற்றி உறுதி. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்கள் உடல் நலனை பராமரிக்க முடியும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணலாம். புதிய நண்பர்களின் உதவியால் வியாபாரத்தில் சிக்கல்களை எளிதாக சமாளிக்க முடியும். குடும்பத்தில் சந்தோஷமான தருணங்கள் காணப்படும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி உங்கள் சேமிப்பை அதிகரிக்க முயற்சிக்கவும். உங்கள் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவதன் மூலம் உறவுகளை வலுப்படுத்துங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, தொழிலில் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு இன்று சிறந்த வெற்றிகள் கிடைக்கும். உங்களின் திறமைகளால் மற்றவர்களிடையே உங்களின் மதிப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை ஆர்வத்துடன் தொடங்குங்கள். உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க தினசரி உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் தொழிலில் சிறந்த முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்கள் முயற்சிகள் பலன் அளிக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும் மற்றும் நல்ல ஒருமைப்பாடு உருவாகும். தைரியமாக உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். உங்கள் உறவுகளை பேணி வளர்த்து நல்ல நேரத்தை அவர்களுடன் செலவிடுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று தொழிலில் உங்கள் முயற்சிகளால் முன்னேற்றத்தை காண்பீர்கள். புதிய வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்கள் குடும்ப உறவுகளில் அன்பும் ஒற்றுமையும் ஏற்பட கவனம் செலுத்துங்கள். கன்னி ராசி நண்பர்களே, இன்று தொழிலில் உங்கள் முயற்சிகளுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும். புதிய தொடர்புகள் உங்களின் தொழிலை மேம்படுத்த உதவும். உங்கள் சிந்தனைகளை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள், அதனால் சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடித்து நலமுடன் இருங்கள். துலாம் ராசி நண்பர்களே, தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளை காண்பீர்கள். உங்களின் முயற்சிகள் அங்கீகரிக்கப்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முயற்சியுங்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் தருணங்களை பகிருங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள் உங்களுக்கு நன்மைகளை தரும். தைரியமாக செயல்படுங்கள் மற்றும் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தயங்காதீர்கள். மன அமைதிக்காக தியானம் செய்வதன் மூலம் உங்கள் மனசாந்தியை நிலைநிறுத்துங்கள். தனுசு ராசி நண்பர்களே, உங்களின் முயற்சிகள் தொழிலில் முன்னேற்றத்தை கொண்டு வரும்.
நண்பர்களின் உதவியால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் செயல்களை திட்டமிட்டு நிதானமாக செயல்படுங்கள். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட்டு உறவுகளை வலுப்படுத்துங்கள். மகரம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களின் உழைப்பால் வெற்றியடைவீர்கள். மன அமைதியை காக்க புதிய வழிகளை முயற்சிக்கவும். ஆரோக்கியத்தை பராமரிக்க தினசரி உணவு முறையில் கவனம் செலுத்துங்கள். கும்பம் ராசி நண்பர்களே இன்று உங்களின் முயற்சிகள் வெற்றியடையும். தொழிலில் புதிய யோசனைகளை செயல்படுத்த இதுவே சிறந்த நாள். உங்கள் கனவுகளை நனவாக்க முயற்சி எடுக்க வேண்டிய நாள். உங்கள் நண்பர்களின் ஆலோசனையை கவனமாக எடுத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே தொழிலில் உங்கள் முயற்சிகளால் நன்மை ஏற்படும். புதிய தொடர்புகள் மற்றும் யோசனைகள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த துணிச்சலுடன் செயல்படுங்கள். புதிய தொடர்புகளை அமைதியாக கையாளவும். இந்த நாளை மகிழ்ச்சியுடன் கழியுங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெற வாழ்த்துகள். நன்றி.